பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகளில் பணத்தை போட்டால் ஒருவேளை நம்முடைய பணத்தை இழந்துருவோமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்குதா? அதிக ரிஸ்க் எடுக்காமல் அதே நேரத்தில் நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்குமோ அதே அளவு ரிட்டர்ன் சேஃபாக உங்களுக்கு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குதா? பாண்ட்ஸ், பத்திரங்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பத்திரங்கள் அப்படிங்கிறது பங்குச்சந்தை மாதிரியே அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடியது. ஆனால் அதே நேரத்தில் பங்கு சந்தையை விட பல மடங்கு பாதுகாப்பானது. இந்த வீடியோவில் இந்த பாண்ட்ஸ்னால் என்ன, இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாண்ட்ஸ், பத்திரங்கள் அப்படிங்கிறது பங்குகளை விட ரொம்ப பாதுகாப்பான ஒரு முதலீட்டு கருவி. ஏன்னா நீங்கள் பங்குகளில் முதலீடு பண்ணும்போது அது சந்தையில் உள்ள ஏற்ற இறக்கங்கள் அது அதை பாதிக்கும். ஆனால் இந்த பத்திரங்களை நீங்கள் முதலீடு பண்ணும்போது இந்த சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்கள் எதுவுமே அதை பாதிக்காது. அதனால தான் இந்த பத்திரங்கள் பங்குகளை விட சிறந்த முதலீட்டு கருவியாகவும் அதிக ரிஸ்க் எடுக்க விரும்பாத முதலீட்டாளர்களுக்கான சிறந்த முதலீட்டு தேர்வாகவும் இருக்குது. பத்திரங்களில் முதலீடு செய்வது ஏன் சிறந்தது அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கு பங்குகளில் முதலீடு செய்வதற்கும் பத்திரங்களில் முதலீடு செய்வதற்குமான ஒரு அடிப்படை வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு நபர் பங்குகளில் முதலீடு செய்யும்போது அவர் அந்த நிறுவனத்தினுடைய ஒரு சிறு பகுதியை தனக்கு சொந்தமானதாக வாங்குறார். இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா அந்த கம்பெனியினுடைய ஒரு ஸ்மால் சின்ன பகுதிக்கு அவர் ஓனராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் அந்த நிறுவனம் வளர்ச்சி அடையும் பொழுது அந்த நிறுவனத்தில் இவர் வாங்கின பங்குகளுடைய மதிப்பும் உயருது. அந்த மதிப்பு உயர்ந்ததுக்கு அப்புறமா இவர் இந்த பங்குகளை திரும்ப விற்கும் பொழுது அவருக்கு அதில் லாபம் கிடைக்குது. ஆனால் அதே நேரத்தில் இதில் இன்னும் ஒரு ஆபத்தும் இருக்குது. என்ன ஆபத்து அப்படின்னா, ஒருவேளை அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி குறைஞ்சுது அப்படின்னா அவருடைய பங்குகளுடைய மதிப்பும் வீழ்ச்சி அடையும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் தான் வாங்கினதை விட குறைஞ்ச விலைக்கு அந்த பங்குகளை விற்க நேரிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் நஷ்டத்தை சந்திப்பதற்கு நேரிடும். ஆனால் பத்திரங்கள் அப்படிங்கிறது அந்த பத்திரத்தை வெளியிட்டிருக்கிற நிறுவனத்திற்கு நீங்கள் கடன் கொடுக்குறீங்க. அந்த நிறுவனம் அந்த பத்திரத்தில் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய பணத்தை கடனாக கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் இத்தனை சதவீதம் பணத்தை உங்களுக்கு வட்டியாக திரும்ப கொடுப்போம். அந்த பத்திரத்தினுடைய முடிவில் நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்களோ அதையும் நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் உங்களுக்கு இந்த பத்திரத்தை மிக சிறந்த ஒரு முதலீடாக மாற்றுது. இன்னும் சூப்பரான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருவேளை அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சு அப்படின்னா அரசாங்கத்துக்கிட்ட அந்த கம்பெனிக்கான ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து இருக்கும். அப்போ முதல்ல வந்து அவங்க யாருக்கு பணத்தை திரும்ப கொடுப்பாங்க தெரியுமா? முதலீட்டாளர்களுக்கு இல்லை, அதாவது அந்த கம்பெனியில் பங்குகளை வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு முதலாவது பணத்தை திரும்ப கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கம்பெனிக்கு இந்த பத்திரங்கள் மூலமாக யார் கடன் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு தான் முதலாவது பணத்தை திரும்ப கொடுத்துட்டு அதுக்கு அப்புறம் தான் பங்குகளை வாங்குறவங்கள அரசாங்கம் கன்சிடர் பண்ணும். ஸோ இப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்க, பங்குகளை விட இந்த பத்திரங்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறந்த ஒரு முதலீட்டு கருவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்தியாவில் முதலீடு செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்காக அப்படின்னு சொல்லி பல வகையான பத்திரங்கள் வெளியிடப்படுது. அதில் ஆரம்ப நிலை முதலீட்டாளர்களுக்காக மட்டும் சொல்லி இரண்டு முக்கியமான பத்திரங்களை மட்டும் பற்றி நான் அந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறேன். மற்ற பத்திரங்களை பற்றியெல்லாம் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவது அரசு பத்திரங்கள், அதாவது கவர்மெண்ட் பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அரசு பத்திரங்கள் அப்படிங்கிறது அந்த பெயரில் இருக்கிற மாதிரியே அரசாங்கத்தால் வெளியிடப்படக்கூடிய பத்திரங்கள். இது வந்து மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ யார் வேண்டுமானாலும் இந்த பத்திரங்களை வெளியிடலாம். இந்த பத்திரங்கள் அரசாங்கத்தால் வெளியிடப்படுறனால பொதுவாக மிகவும் பாதுகாப்பான ஒரு முதலீட்டு கருவியாக எண்ணப்படுது. ஆனால் அதே நேரத்தில் நாம் இந்த பத்திரங்களில் வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்படக்கூடிய அந்த ரிட்டர்ன் எவ்வளவு வந்து அவங்க வட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக இந்த அரசு பத்திரங்களில் அதிகபட்சம் 7லிருந்து 7.5% தான் ஒரு வருடத்திற்கு வந்து அவங்க வட்டியாக திரும்ப கொடுப்பாங்க. இந்த 7 அல்லது 7.5% வட்டி விகிதம் அப்படிங்கிறது நமக்கு பொதுவாக பேங்குகளில் ரெக்கரிங் டெபாசிட்லேயோ அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ கூட கிட்டத்தட்ட இதே அளவுக்கான வட்டி விகிதம் இருக்கும். அப்படிங்கிறனால இதுக்காக பல பேர் பெரிய அளவில் ரிஸ்க் எடுத்து அரசாங்க பத்திரங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியெல்லாம் பெரிய அளவில் மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. பெரும்பாலும் அந்த அளவுக்கு ரிட்டர்ன் போதும்னு நினைக்கிறவங்க பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணிப்பாங்க. அடுத்ததாக நிறுவன பத்திரங்கள், அதாவது கார்ப்பரேட் பாண்ட்ஸ். அந்த பெயர்லேயே இருக்கிற மாதிரி இவைகள் தனியார் நிறுவனங்களால் வெளியிடப்படக்கூடிய பத்திரங்கள். இதில் அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட இந்த நிறுவனங்கள் அவங்களும் இப்படிப்பட்ட பத்திரங்களை வெளியிடுறாங்க. இந்த நிறுவன பத்திரங்களில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த நிறுவன பத்திரங்கள் ஒரு சிலது ஒரு வருடத்திற்கு 14% வரைக்கும் கூட வட்டி விகிதங்களை கொடுப்பாங்க. பொதுவாக இந்த நிறுவன பத்திரங்கள் அரசாங்க பத்திரங்களை விட ரிஸ்க் அதிகமானதாக கருதப்படுது. அஃப்கோர்ஸ் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவைகள் தனியார் நிறுவனங்களால் வெளியிடப்படுது. ஆனால் அதே நேரத்தில் அதில் ரிஸ்க் அதிகமாக இருந்தாலும் இந்தியாவில் ஒரு சில பத்திரங்கள் 14% வரைக்கும் உங்களுக்கு வட்டி கொடுக்குது. அப்படிங்கும்போது ஒரு 14% ரிட்டர்ன் அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஒரு நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த 14% வருடாந்திர வட்டி உங்களுக்கு வந்து அவங்க கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 வருடம் கூட கொஞ்சம் நாள்லேயே வந்து உங்களுடைய பணம் வந்து டபுளாக மாறிடும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனலில் நான் போட போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ உங்களுக்கு பொதுவாக மனசில் எழக்கூடிய கேள்வி எதுவாக இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரியெல்லாம் பத்திரங்கள் வெளியிடுறாங்க, பல கம்பெனிகள் வந்து பத்திரங்கள் வெளியிட்டிருப்பாங்க, இதில் நான் எப்படி நல்ல பத்திரத்தை கண்டுபிடிக்கிறது? அதுக்கான ஒரு குவாலிட்டி இருக்கும் இல்லையா? அது எது நல்லது, எதில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். அதுக்கான பதிலை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த பத்திரங்களுடைய தர மதிப்பை நிர்ணயம் பண்ணக்கூடிய பலவிதமான நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு நிறுவனம் யார் வந்து அந்த பத்திரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை ஆராய்ச்சி பண்ணி அவங்க வெளியிட்டிருக்கிற அந்த பத்திரத்துக்குன்னு சொல்லி ஒரு வித குறிப்பிட்ட ஒரு தர நிர்ணயம் வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில எழுத்துக்களில் அது குறிக்கப்படும். இதை AAA, AAA, BBB, BBB, C இந்த மாதிரி ஆங்கில எழுத்துக்களில் இதனுடைய தரத்தை குறிச்சிருப்பாங்க. இதில் இருப்பதிலேயே சிறந்த பத்திரமாக கருதப்படுவது என்ன அப்படின்னா, AAA தர நிர்ணயம் பெற்றிருக்கக்கூடிய இந்த பத்திரங்கள் எல்லாமே மிகச்சிறந்த பத்திரங்களாக கருதப்படுது. அதாவது ஒரு நிறுவனம் எந்த அளவுக்கு கடனை திரும்ப செலுத்தக்கூடிய திறன் உள்ளது, அதனுடைய சொத்து மதிப்புகள் எப்படி இருக்குது, அவங்க வேறு என்ன மாதிரியான விதங்களெல்லாம் அவங்க முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய பொருள் எந்த அளவுக்கு சந்தையில் வந்து மதிப்பு பெற்றதாக இருக்குது, இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த கம்பெனியினுடைய அவங்க வெளியிடக்கூடிய இந்த பத்திரத்திற்கான இந்த தர மதிப்பீடு கொடுக்கப்படுது. இதில் இந்த AAAல ஆரம்பித்து BBB வரைக்குமான தர நிர்ணயம் பெற்ற இந்த பத்திரங்கள் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் கிரேடு பத்திரங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதாவது உங்களுக்கு முதலீடு செய்வதற்கான தரமான பத்திரங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதுக்கடுத்ததாக BBBயில் ஆரம்பித்து C வரைக்குமான தர நிர்ணயம் பெற்ற இந்த பத்திரங்கள் ஸ்பெக்குலேட்டிவ் கிரேட், அதாவது ஊக வணிக தரம் அப்படின்னு சொல்லி வந்து அழைக்கப்படுது. பொதுவாக வந்து இந்த முன்னாடி சொன்ன கேட்டகரியோட அடுத்தால் வரக்கூடியதில் உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு அதிகம் அப்படின்னாலும் பொதுவாக இந்த ஊக வணிக தரம் இருக்கு இல்லையா, ரெண்டாவது இந்த BBBலேருந்து C வரைக்கும், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான வட்டி விகிதம் ஒரு வருடத்திற்கு கொடுப்பாங்க. நாம் பொதுவாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த ரிஸ்க் அடிப்படையில் வந்து நாம் அதை அடுக்கணும் அப்படின்னா இந்த பாண்ட் அப்படிங்கிறது எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம பொதுவாக வந்து ரொம்ப சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எதை பார்க்கலாம் அப்படின்னா பேங்க்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது, அதாவது நம்முடைய RD and FD, recurring deposit and fixed deposit. ஆனால் இதில் விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு 7.5% வரைக்கும் தான் அதிகபட்சம் உங்களுக்கு வந்து இதில் என்ன செய்வாங்க அப்படின்னா கொடுப்பாங்க. ஒரு சில கேசஸில் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு போகலாம். ஆனால் இது சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டாக கருதப்படுது. அடுத்ததாக வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவாக ஷேர் மார்க்கெட் பக்கம் நம்ம வரும்போது SIP, mutual fund இது வந்து ரொம்ப பொதுவாக பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் இதுக்கு முன்னாடி நம்ம இந்த RDN FD and இந்த SIP இந்த ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பாண்ட்ஸை வைக்கலாம். பொதுவாக RDN FDலாம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 7.5%. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நமக்கு பொதுவாக உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு 12% உங்களுக்கு வந்து வருடாந்திர வட்டி உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக நமக்கு SIP பக்கம் போகும்போது அதில் எல்லாருமே இந்த 12ஐ விட அதிகமாக கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நமக்கு SIPலலாம் நம்ம என்னுடைய வீடியோலாம் ஒரு சிலதில் நான் பேசியிருப்பேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 20%, 24 இது எல்லாமே கூட ஒரு சில SIPயில் நல்ல SIP நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க தான் செய்யும். ஆனால் SIP mutual fund அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு கண்டிப்பாக அவ்வளோ கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. 12க்கு மேலே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு அசம்ஷனில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது உங்களுக்கு ஒரு 12% முக்கியமாக அந்த கார்ப்பரேட் பாண்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கார்ப்பரேட் பாண்டில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாண்டில் வந்து உங்களுக்கு ஒரு 12%, 11%, 12% உங்களுக்கு வந்து அவங்க வட்டி விகிதமாக வந்து அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இந்த 12% அப்படிங்கிறது அவங்க மாறவே மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 12% அவங்க சொன்னது கிடைச்சிரும் அப்படிங்கிறனால இது வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை விட ஒரு சிறப்பான ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீட்டு ஆப்ஷனாக இருக்குது. பரவாயில்லையே, இந்த பாண்டு பத்திரங்கள் அப்படின்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, அப்போ இதில் ஒரு பிரச்சனையுமே கிடையாதா, ஒரு ரிஸ்க்குமே கிடையாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த பாண்ட்லேயும் ஒரு சில ரிஸ்க் இருக்குது. என்னென்ன ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வட்டி உங்களுக்கு கொடுப்பதாக சொல்லி நீங்கள் வந்து அந்த பத்திரம் வாங்கியிருப்பீங்கல்ல, நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா சந்தையில் வந்து இந்த வட்டி விகிதம் உயர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அரசாங்கம் எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள்னாலேயோ அல்லது நம்முடைய பொருளாதார சூழ்நிலையினாலேயோ உங்களுக்கு வந்து இந்த வட்டி விகிதம் அப்படிங்கிறது முன்னால் விட கொஞ்சம் உயர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எந்த வட்டி விகிதத்துக்கு நீங்கள் அக்ரி பண்ணியிருக்கீங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து நடுவில் என்ன செய்ய முடியாது அப்படின்னா இந்த பாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எக்ஸிட் ஆக முடியாது. இதை செகண்டரி மார்க்கெட்டில் ஆக்சுவலாக விற்கலாம். அப்படி செகண்டரி மார்க்கெட்டில் நீங்கள் இந்த பாண்டை விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்களோ அதை விட குறைவான அமௌண்ட்டுக்கு தான் என்ன செய்வாங்க அப்படின்னா வாங்குவாங்க. ஏன்னா அதான லாபம், லாபம் பார்த்து தான் வாங்குவாங்க. அதனால் இடையில வந்து வட்டி விகிதம் கூடும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். இது கண்டிப்பாக வந்து இப்படி கூடும்னு சொல்லி சொல்ல வரல. ஒருவேளை அப்படி கூடிச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சற்று இழப்பை வந்து ஏற்படுத்தலாம். அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா இன்ஃப்ளேஷன், அதாவது பண வீக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து இந்த பணவீக்கம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவில் இருக்கும். ஆனால் அதை விட அதிகமான அளவில் வந்து இந்த பணவீக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா இது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய பணத்தினுடைய வேல்யூ குறையும். அந்த 12% அவங்களுக்கு கொடுக்குறதுன்னு சொல்லி சொன்னது வந்து அவங்க மாற்ற மாட்டாங்க, அது உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த பணவீக்கம் அதிகமாகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பணத்தினுடைய வேல்யூ குறையிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற அந்த பணத்தினுடைய மதிப்பு குறையும். ஒருவேளை இந்த பணவீக்கத்தை பயன்படுத்தி ஒரு சில பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் அதை பயன்படுத்தி அதிகமான ரிட்டர்ன் எடுக்கும்போது அது அவங்களுக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கும். ஆனால் இந்த நிலையான ரிட்டர்ன் உங்களுக்கு வந்து இதில் வர்றனால இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். கடைசியாக ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த கம்பெனி திவால் ஆகிறது. நீங்கள் எந்த கம்பெனியில் இந்த பாண்டு வாங்கியிருக்கிறீங்களோ அந்த கம்பெனி உங்களுக்கு வந்து கடனை திரும்ப கொடுக்க முடியாத நிலை ஆயிடுச்சுன்னா, அதாவது அந்த கம்பெனி நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒருவேளை உங்களுடைய பணத்தை நீங்கள் திரும்ப பெற முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கம்பெனியில் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். இருந்தாலும் இதுவும் இந்த ரிஸ்க் ஃபேக்டரில் இருக்குது. சரி, யாருக்கெல்லாம் இந்த பாண்டு பத்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்க முடியும்? ஓய்வு பெற்றவங்க, அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் வந்து உங்களுக்கு நீங்கள் ஓய்வு பெறும்போது உங்களுக்கு மொத்தமாக கையில் கிடைக்குது. நீங்கள் அதை முதலீடு செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. ஆனால் அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட் மாதிரியான இடத்துல கொண்டு போட்டு எனக்கு பணமெல்லாம் போயிடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படுறீங்க. அதே நேரத்தில் பேங்க்கில் வந்து ரொம்ப குறைவான வட்டி தான் கொடுக்குறாங்க, அதனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தேர்ந்தெடுப்பதற்கான மிகச்சிறந்த ஒரு முதலீட்டு கருவி இந்த பத்திரங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த 12% அப்படிங்கிறது ரொம்ப நல்ல தரமான ஒரு ரிட்டர்ன் தான். அதனால் இப்படிப்பட்ட நபர்கள் இதில் வந்து முதலீடு செய்து உங்களுக்கு வந்து அவங்க அந்த ரிட்டர்ன் கொடுக்கறத நீங்கள் வாங்கி அதை வந்து நீங்கள் செலவு பண்ணி வாழலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு வருடத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லி வந்து அந்த பணத்தை திரும்ப கொடுப்பாங்க. மாதா மாதம் கொடுக்கக்கூடிய ஒரு சில பத்திரங்களும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படிப்பட்ட பத்திரங்கள் வேணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து நீங்கள் மொத்தமாக ஒரு பணத்தை அதில் வந்து நீங்கள் போட்டுட்டு மாதா மாதமோ 3 மாதத்துக்கு ஒரு முறையோ அந்த பணம் வர்றதை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு இது சரியானதாக இருக்கும். அடுத்ததாக இலக்குகளை அடிப்படையாக கொண்ட முதலீடு. இந்த இலக்குகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு இந்த டைமில் வந்து எனக்கு இவ்வளோ பணம் கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா நமக்கு இதில் 12% அப்படிங்கிறது வந்து ஃபிக்ஸட் அப்படிங்கிறனால அப்போ உங்களால் ரொம்ப ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும். ஓகேங்க, நான் வந்து இந்த வருஷத்தில் நான் இவ்வளோ பணம் இதில் போடுறேன், எனக்கு ஒவ்வொரு வருடமும் 12% ரிட்டர்ன் வரும். அப்போ இத்தனை வருடத்தில் என்னுடைய இந்த பணம் அப்படிங்கிறது இவ்வளவாக மாறிவிடும். உங்களால் ரொம்ப ஈஸியாக என்ன செய்ய முடியும், கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடிப்படையாக வச்சு கண்டிப்பாக இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் திட்டமிட்டு ஒரு முதலீட்டை பண்ணுறீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட முதலீடுகளுக்கும் வந்து இந்த பத்திரங்கள் அப்படிங்கிறது சிறந்த ஒரு முதலீட்டாக இருக்கும். அதே மாதிரி பொதுவாக தங்களுடைய முதலீடுகள் பண்ணக்கூடிய நபர்கள் அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் அவங்களுடைய என்னென்ன முதலீடுகள்லாம் வச்சுருக்கிறாங்களோ அதில் இந்த முதலீட்டு பத்திரங்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீடாக இருக்கும். அவங்க வந்து மற்ற விஷயங்களெல்லாம் முதலீடு பண்ணி அவங்க அதில் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இந்த பணத்தை வந்து நான் என்னமோ கொஞ்சம் பணத்தை நான் என்னமோ சேஃபாக வைக்க போகிறேன், நான் வந்து பங்கு சந்தையில் போட்டு விளையாட விரும்பலை, ஒரு அமௌண்ட்டை வந்து நான் சேஃப்கார்ட் பண்ண போகிறேன், பாதுகாப்பாக இருக்கணும், ஆனால் அதே நேரத்தில் எனக்கு ஒரு டீசெண்டான ரிட்டர்னும் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பணத்தை மொத்தமாக நீங்கள் ஒரு சில பத்திரங்களுக்கு நீங்கள் மாற்றலாம். அப்படி மாற்றும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருந்துக்கிட்டு இருக்கும்.
இப்போ இந்த பத்திரங்களில் நாம் எப்படி முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பத்திரங்களில் எளிதாக முதலீடு செய்கிறதுக்கு இந்தியாவில் RBI, reserve bank of இந்தியாவிலிருந்தே அவங்க ஆர்பிஐனுடைய RBI retail direct அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த இணையதளத்தில் நீங்கள் போய் ஒரு கணக்கு அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் நேரடியாகவே இப்படிப்பட்ட இந்த பத்திரங்களில் உங்களால் முதலீடு பண்ண முடியும். ஆனால் எல்லாராலையும் இந்த மாதிரி வெப்சைட்லலாம் போய் அக்கௌண்ட் ஆரம்பித்து அவங்களால நேரடியாக வந்து வாங்க முடியாது, வாங்க தெரியாது. அப்படிப்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஹெல்ப் பண்ணக்கூடிய புரோக்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க மூலமாகவும் அவங்க கணக்கு ஆரம்பித்து இந்த பத்திரங்களில் முதலீடு பண்ணலாம். நானும் ஒரு சப் புரோக்கர் தான். இதில் நீங்கள் முதலீடு செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் என்னாலும் உங்களுக்கு இந்த விஷயத்தில் முதலீடு செய்வதற்கு உதவ முடியும். இந்த பத்திரங்கள் மட்டும் இல்லை, இந்த பங்கு சந்தை சார்ந்த எல்லா விதமான முதலீடுகள் மற்றும் வணிகங்களுக்கான ஒரு அக்கௌண்ட் வந்து என்னால் உங்களுக்கு ஆரம்பித்து கொடுக்க முடியும். உங்களுக்கு ஆரம்பிக்க தெரியும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் காட்டுற இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணியோ நீங்களே அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம். இல்லை நான் உங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பித்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் நான் உங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பித்து கொடுப்பேன். இந்த பத்திரங்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பாதுகாப்பான ஒரு முதலீடு அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மாதிரியான முதலீடு பற்றி இன்னும் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறைய கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா www.jeswyn.com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போங்க. என்னுடைய 50,000 சப்ஸ்கிரைபர்ஸை நான் ரீச் பண்ணுறதுக்கான அந்த செலிப்ரேஷன் லைவ் இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுது. அந்த லைவ் வரும்போது நான் அந்த வெப்சைட்டையும் லான்ச் பண்ணுவேன். அதில் இன்னும் நிறைய தகவல்கள், கட்டுரைகள் நான் அதில் போட்டிருக்கிறேன். அதில் வந்து நீங்கள் வாசிக்கலாம். முதலீடு, வணிகம், சிறு தொழில் சார்ந்த பல தரமான மின் புத்தகங்களை வந்து அதில் நான் தொடர்ந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.